அனைத்து தமிழ் மக்களுக்கும் என் இனிய வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம மலேசியாவுடைய மிகப்பெரிய தொழிலதிபர், மிகப்பெரிய செல்வந்தர், மிகவும் எளிமையானவர், மக்களால் AK என்று அழைக்கப்பட்ட திரு அனந்தகிருஷ்ணன் அவர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச சில தகவல்கள் வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அமெரிக்காவோட எலான் மாஸ்கை பற்றி நம்ம ரொம்ப வியந்து சிறப்பாக பேசுவோம். 70s 80ஸ்லேயே உருவான ஒரு எலான் மாஸ்க் தான் வந்து திரு AK அவர்கள். இவரும் தொடாத தொழில்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மலேசியாவில் செலங்கூர் மாநிலத்தில் ஃப்ரிக்ஃபீல்டுங்கிற ஒரு இடத்துல பிறந்து தமிழ் ஸ்கூலில் படித்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் MBA பண்ண ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். இவர் வந்து பார்த்திங்கன்னா மெக்சிஸ் அப்படின்ட்டு தொலைத்தொடர்பு நிறுவனத்தை உருவாக்கி இன்றைக்கி மலேசியாவில் கிட்டத்தட்ட 60% அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு தொலைத்தொடர்பு நெட்வொர்க்குக்கு சொந்தக்காரர். அது மட்டும் இல்லாமல் அஸ்ட்ரோ, எப்படி நம்ம சன் நெட்வொர்க்கு, விஜய் நெட்வொர்க்கு இந்த மாதிரி இருக்குதோ, மலேசியாவை பொறுத்த வரைக்கும் அஸ்ட்ரோ அப்படின்னா அதை வந்து மக்கள்கிட்டேருந்து பிரிக்க முடியாத ஒரு தொலைத்தொடர்பு நெட்வொர்க் அது. அந்த அஸ்ட்ரோ நிறுவனத்தினுடைய தலைவர் இவர் வந்து சொந்தமாக சேட்டலைட்டு 2 செயற்கைக்கோள்களை ஏவியிருக்கிறதா நான் வந்து கேள்விப்படுறேன். இவர் வந்து முத முத 70s 80ஸில் வந்து மலேசியாவில் ஆயில் பிஸ்னஸ் எப்படி நம்ம வந்து ரிலையன்ஸ் குரூப் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி 70s 80ஸ்லேயே ஆயில் தொழில் செய்து மிக லாபகரமாக இயங்கிய ஒரு தொழிலதிபர் இவர். இந்த தொழில் இவரை வந்து எப்படின்னா இயற்கையிலேயே மிகவும் எளிமையானவர். தான் உண்டு தன் தொழில் உண்டு என்று இருக்கக்கூடியவர். அதிகமாக நீங்கள் வந்து பப்ளிக்கில் பார்க்க முடியாது, எதுவும் இன்டர்வியூஸ் கொடுத்ததில்லை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இது வரைக்கும் ஒரே ஒரு இன்டர்வியூ தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்படுறேன். இது மாதிரி மலேசியாவோட முன்னேற்றத்துக்கு, மலேசியாவோட பொருளாதார முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய பங்காற்றியவர் அப்படின்னு சொன்னால் திரு AK தான். இதில் என்ன மிகப்பெரிய சிறப்புன்னா, ஒரு தமிழர் அப்படிங்கிறதுல நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. தனது 86வது வயதில் கடந்த நவம்பர் 28ஆம் தேதி இயற்கை எழுதினார். இதில் என்னென்னா மலேசியாவோட ஐகானிக் ஒரு கட்டடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மலேசியாவோட ட்வின் டவர், பெட்ரோனாஸ் டவர்னு சொல்லுவாங்கள்ல, அதை டெவலப் பண்ணது இவர் தான். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இவர் தொடாத தொழிலே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட 5.1 பில்லியன் USDயோட சொந்த அதிபர் இவர். தோராயமாக இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45,000லேருந்து 50,000 கோடிக்கு அதிபதி. ஒரு தமிழராக, அதுவும் வெளிநாடு வாழ் தமிழராக அவர் வந்து நமக்கு மிகப்பெரிய பெருமை. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்வோம். மிக்க நன்றி மக்களே.